வா அப்படி இந்த பக்கம் வா, இப்படி வா, வா அப்படி வா, பக்கத்தில் வா. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? யார் வந்திருக்கான்னு கேட்டேன். பெண்ணா? பேர் என்னம்மா? ஆ, நிசா. எதுக்குமா வந்த அந்த பொண்ணு மேலே? இந்த பொண்ணு மேலே எதுக்கு வந்த நிசா? இந்த பொண்ணு மேலே எதுக்கு வந்தேன்னு கேட்டேன். கூப்பிட்டுச்சா? கூப்பிட்டதெல்லாம் வந்துட்டு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? வந்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்டேன். அஞ்சு மாதம். அஞ்சு மாதம் என்ன தொந்தரவு பண்ண? நீ எப்படி செத்த நிசா? தூக்கு போட்டு செத்தியா? எதனால தூக்கு போட்டு செத்த? ஆ, இது வீட்டுக்காரர் யாராச்சும் தூக்கு போட்டு செத்து போய்ட்டு உனக்கு பிள்ளைய இருக்கா? பிள்ளைய இல்லையா? மாசமாக இருக்கும்போது தூக்கு போட்டு இறந்துட்டியா? எத்தனை மாசமா தூக்கு போட்டு இறந்த? மூணு மாசமா இருக்கும்போது தூக்கு போட்டு இறந்துட்டேன். சரி, ரைட்டு. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? சொந்தமா பந்தமா எப்படி? நெருங்கின ஃப்ரெண்டா? எப்படி பழகிட்டியா? எங்கே பழகிட்டியா? என்ன வேலை செஞ்சிய? மேனேஜரா இருந்தீங்களா? எந்த இதில் மேனேஜரா இருந்த? தள்ளி இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. எங்கே மேனேஜரா இருந்தா? சென்னையில் மேனேஜரா இருந்தீங்களா? சரி, அதான் இருந்து போகுது. இப்போ ஃப்ரெண்டு மேலே வந்திருக்க, தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த பிள்ளையாட்டு போன உனக்கு என்ன வேணும் நிஷா? பால் வேணுமா? உன் குழந்தைக்கு உள்ள வயிற்றுக்குள்ள இருக்க குழந்தைக்கு மூணு மாதம் குழந்தைக்கு பால் வேணும், அப்படி தானே? கொண்டா பாலை.
பாலை கொடுத்துருப்பா.
பால் குடிச்சுக்கோங்க. குடிச்சுக்கிட்டு அடுத்து என்னங்கிறத டக்கு டக்குன்னு சொல்லணும், சரியா?
ஆ, டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம். குடிச்சிட்டு எங்கேம்மா போகிற? உங்கள் ஊர் எது? சென்னைக்கு போகிறீங்க. எந்தாங்க பால், பிள்ளைக்கு பால் இருந்தாங்க. பார்த்து மெதுவா, பிள்ளைக்கு சுட்டு போடாமல் மெதுவாக குடி. அவ்வளோ பசியாக இருக்கு வயிற்றுக்குள்ள உள்ள புள்ள. ம், அது காரணம் நீ தானடா?
நான் இல்லை, அது காரில் ஆள் இருக்கு.
ஆ, கொண்டா. என்ன வேணுமா? இந்தா குடி. குடிச்சு குடிச்சுங்க தங்க பிள்ளை, குடிங்க. குழந்தைக்கு பசியாக இருக்குப்பா, குடிங்க. இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் தெரியணும். என்ன இன்னும் கொண்டா கொண்டா கொண்டா, என்ன கொண்டா? பிள்ளைக்கு வேணுமா? என்ன வேணுமா? வேணுமா? ம், வயிற்றுல இருந்த மூணு மாதம் குழந்தைக்கு பால் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இந்த மண்ணை வேணுமா? போதுமா? சந்தோஷமா? சரி, இப்போ பால் கொடுத்தாச்சு. அம்மாவுக்கு வேற என்ன வேணும்? ஆ, சொல்லுங்க, என்ன வேணும் சொல்லு. சேவை கேட்குறது யாரு? உனக்கும் பால் கொடுத்தாச்சு. யாருக்கு சேவல்? காளிக்கு. காளியை வர சொல்லு, நான் பேசுறேன். நீ ஒதுங்கிக்க, நீ சத்தியம் மட்டும் ஒதுங்கு. காளிகிட்ட பேசி நான் கொடுத்துக்கிறேன், சரியா?
ஆ ஆ ரைட்.
வா. முக்கால் சத்தியமா?
சத்தியம் பண்ணிட்டு நீ.
முக்கால் சத்தியமா? இங்கிட்டு வா, இங்கிட்டு திரும்பு, முடிச்சு பாரு. முக்கால் சத்தியமா? சமயத்து ஆத்தமல சத்தியமா? சமயத்து ஆத்தமல சத்தியமா? நல்லா சவுண்டா பேசு. சமயத்து ஆத்தமல சத்தியமா? பாடி கர்ப்பமல சத்தியமா?
வைங்க, ஓரமாக வைங்க.
இங்க கூப்பிட தெய்வமல சத்தியமா?
இடையில பேசக்கூடாது.
அப்படி ஓரமாக வைங்க, அப்புறம் எடுத்து போட்டுருங்க.
இந்த புள்ளைட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போறேன். சொல்ல தமரு சொல்ற, சத்தியமா போறேன்.
சத்தியமாக போறேன்னு அடிக்கணும், சொல்லி அடிக்கணும்.
சத்தியம் பண்ண, சத்தியமா போறேன்னு சொல்லு. எந்திரி வா, சுடுகாட்டு வாலி வா, பட்டுன்னு வா, அடி அப்படியே வா, பட்டுன்னு அடி வா. அடி சுடுகாட்டு காளி, சுடுகாட்டு காளி, அடி வந்து இறங்கு, ஏனந்தான் சொல்றேன் அடி. ஏய் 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 ஏய், அப்படி அப்படி வாடா வாடா. ஏய், இங்க மேல வரக்கூடாது. சை, தள்ளி தள்ளி போய் ஆடி வா, ஆடி வா. ஏய் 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 ஏய், ஆங்காரம் கொண்டவளே சுடுகாட்டி காளி, மயான காளி, பல ரூபம் கொண்டவளே, உயிர்க வந்தவளே, உயிர்க வந்தவளே, நீ ஓடி இங்க வந்து வா, இங்க வா, இங்க வர்ற. ஏய், இங்க போ, இங்க போ, இங்க போ, இங்க அங்க போ, அங்க போ, அங்க போ, அங்க போ.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. நீ அந்த வழியில் ஓடி போனாலும் ஓடி போயிடுவ.
சுடுகாட்டு காளி எப்போ வந்த?
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
சுடுகாட்டு காளி எப்போ வந்தானே?
அஞ்சு மாசம்.
அஞ்சு மாசம்.
ஆ,
சுடுகாட்டு காளி இந்த பிள்ளை மேல எதுக்காக வந்தேன்னு கேட்டேன்.
குழந்தைய சாப்பிட, குழந்தைய சாப்பிட
யார் குழந்தைய சாப்பிட?
அது வயிற்றுல, இந்த பிள்ளை வயிற்றுல.
யார் வயிற்றுல? இந்த இப்ப இருக்க பிள்ளை வயிற்றுல குழந்தை இருக்கா?
ஆ,
எத்தனை மாசம் குழந்தை?
மூணு மாசம்.
குழந்தை இருக்கா?
ஆ,
அப்படியா? நீ எந்த இருந்து வந்த சுடுகாட்டு காளி?
போற வழி,
போற வழினா எந்த வழி? எல்லாம் போற வழி தான். எந்த வழி சொல்லு?
பட்டுக்கோட்டை போற வழி,
பட்டுக்கோட்டை போற வழி எங்கண்ணே?
அடிச்சேரி அடிச்சேரி
வடசூர் ரோடு. எங்க இருக்க நீ? சுடுகாட்டு காளி எந்த இடத்துல இருக்கு? வடசூர் ரோட்ல.
பட்டுக்கோட்டை போற இடத்துல
பட்டுக்கோட்டை நிறைய போற இடத்துல இருக்கு.
பட்டு உடல்.
அடிச்சேரியில பீச்சுக்கை சைடு.
வடசேரி ரோட்ல பீச்சகை சைடு. சுடுகாட்டுல இருக்கீங்களா? இந்த மாதிரி எத்தனை குழந்தைய சாப்பிட்டுருக்க? இது மாதிரி வந்து நிறைய சாப்பிட்டுருக்கியா? ஏ ஆத்தாடியா ஆத்தா, மூஞ்சிய பாடுறா, கண்ணை பாடுறா. ஆ சரி ரைட்டு. வந்து அஞ்சு மாசமா அந்த பிள்ளை மேல என்ன தொந்தரவு பண்ண?
புள்ள சாப்பிட்டேன், புள்ளைய சாப்பிட்டேன்.
பிள்ளைய சாப்பிட்டியா? எத்தனை பிள்ளை சாப்பிட்ட?
ரெண்டு.
யார் உடம்புல இருந்து? அது எப்படி இப்ப மூணு மாசமா இருக்குங்கிற? ரெண்டு பிள்ளை எப்படி சாப்பிட்ட?
இப்போ மூணு.
மூணா? அதையும் சாப்பிட்டியா? என்ன சொல்லு, சாப்பிட்டியா? அப்ப வயிற்றுக்குள்ள இருக்குது. என்ன சொல்லு? என்னன்னு சொல்லு.
இருக்கு.
இருக்கு. அதை நீ சாப்பிடக்கூடாது, சரியா? இப்படி இப்படி வா. என்ன இப்ப இந்த புள்ளையாட்டு போயிடும், உனக்கு என்ன வேணும்?
சேவை.
இங்க வா, நீ காளி. காளி எப்படி சேவை கேட்ப? அது சொல்லு. நீ கேட்கறது என்ன? காளி என்ன கேட்கணும்? சேவை எப்படி கேட்க முடியும் சொல்லு. ரத்தம் கேட்பல, அது ஆண் சேவை.
ரத்தம்.
ஆண் கேட்பியா பெண்ணு கேட்பியா? நீ எப்படி ஆண் நீ கேட்க அதிகாரம் என்ன இருக்கு?
ஆண்.
காளி ஆண் கேட்கக்கூடாது. ஆ?
அதான் சாப்பிடு.
நீ போய் பேசக்கூடாதுன்ட்ட, அதான் சாப்பிடுவீங்களா?
அதான் சாப்பிடு.
அப்ப பெண்ணை கேட்டது யாரு?
முனி.
முனி. முனிக்கு ஆண் கொடுக்கணும், நீ என்ன மாத்தி மாத்தி பேசுற?
இல்லை.
ஆ, முனிக்கு எப்போ ஆண் தான் சாப்பிடுவான், நீ மாத்தி பேசக்கூடாது. இப்ப பேசுற உண்மையை சொல்லு, யாரு?
இல்லை.
ஆ, பொய் சொல்ற.
கரெக்டாக.
காளிக்கு பொட்டை கோழி தான், நீ ஆணை கேட்குற எப்படி? முனி ஆண் கே மாத்தி கேட்ட என்ன இதாக இருக்கு?
இல்லை.
ஆ ஆ ஆ இப்போ என்ன வேணும் உனக்கு?
குடு குடு. ரத்தம்.
ரத்தம் கடிச்சு குடிச்சுக்கிறியா? ஆ, குடிச்சு நேரம் எங்கே போவ? நீ போயிடுவ. உடனே வருவான். அப்புறம் அண்ணனுக்கு அவனு கொடுத்துருவா, கடிச்சு குடிச்சு போயிடுறியா? ஆண் வேணுமா பெண் வேணுமா? நல்லா கேளு, ரத்தம் தர்றேன். ஆண் கோழியா பெண் கோழியா? திரும்ப கேட்கிறேன்.
ஆண்.
ஆண் வந்து ஆம்பளை கொடுக்கணும், உனக்கு பெண்ணு தானே. ஏன் மாற்றி கேட்குறேன்? எனக்கு வித்தியாசமா இருக்கு, என்ன காரணம்?
வேணும்.
வேணும், இப்போ நான் விருப்பப்படுற, அதனால கேட்குற.
வேணும்.
கொடுத்தன போயிருவியா?
ம்.
போகலன்னா என்ன பண்றது?
போவேன்.
போவீங்க. ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க?
குடி.
தர்றேன், ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க? நேத்தியா வந்து பேச மாட்டேன்டா காளி, நிஷா விட்ட பேச விட்ட என்ன எதனால உள்ள? ஆ, யார் வர உள்ள? ஆ சொல்லு, யார் வர உள்ள?
குடு குடு.
அது தர்றேன், கேட்கறது பழி சொல்லு. நேற்று ஏன் வந்து என்கிட்ட பேசலன்னு கேட்டேன். ஆ ஆ ஆ சொல்லு, ஏன் பேசல? நிஷா பேச விடலையா? சரி, ரெண்டு கோழி கொடுத்துடலாமா? கிடைச்சி இல்லையா? கொண்டா ஆண் கோழியை கொண்டா, நான் பார்ப்போம். கொண்டா. சந்தோஷமா? ஆ, உன் வேகம் அடங்கிருச்சா? திப்பக்கட்டு. வா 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 வா. மயான காளி நேராக உங்கள் வடசேரி ரோட்டுக்கு போயிடுறீங்க. சரி, அந்த பிள்ளை என்னமோ தரக்கூடாது. சரியா, இங்கே கொண்டு கொண்டு வந்துட்டாங்க. சத்தியம் மட்டும் போயிடுறீங்களா? வேற என்ன வேணும்? போதுமா? வயசு கொடுத்த முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா? சமயர் தாத்தமிழ் சத்தியமா? பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். முக்கால் சத்தியமா போறேன். அடுத்த ஆள், அடுத்த ஆள், வா அப்படி, வா அப்படி, இறங்கி வா, ஆடி வா, வா பட்டு இறங்கி வா, அப்படி வாடா, வா அப்படி, ஆடி வா, ஏய் வா அப்படி, வா பட்டுன வா, மடமடன்னு வா, வா அப்படி, வா அப்படி. யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா சொல்லு, யார் வந்திருக்க? டேய், ஆ ஆ பையனா? ஏய், காளிக்கு அப்புறம் யார் வரணும்? காளிக்கு அப்புறம் யார் வரணும்? மரியாதையா அப்ப மாத்தி பேருந்து தொலைச்சு விடுவேன். ஆ? ஏன் அவன் வந்துடுறானாமா? பயப்படுறானா? சரி வா வா, யார் வந்திருக்கு சொல்லு, வா இப்படி வா. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? ஆணு. பேரு சவுண்டா பேசு. பேரு கௌதம். நீ எப்படி சுத்த தூக்கு போட்டு? எதுக்காக தூக்கு போட்டுக்கிட்ட? பிரச்சனை தூக்கு போட்டுக்கிட்டிய. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஆ? என்ன சம்பந்தம்? ஆ? நான் கேட்கறது பதில். இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? குட்டி அப்புறம் பார்ப்போம். இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஒரு இல்லை. அப்புறம் இந்த பிள்ளைய தொட்ட? ஆ?
குத்திக்கிட்டு வர.
குட்டிக்கிட்ட வர, குட்டிக்கிட்ட போய் நீ பிடிச்சி இந்த பிள்ளைய நீ தொடக்கூடாது, சரியா? உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளைய போடுறதுக்கு? இந்த பிள்ளைய போடுறதுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்னு கேட்டேன். ஆ? பீர் கொடு, பீரை கொண்டா. இப்படி வா, இந்த பக்கம் வா,
ஓரமாக ஓரமாக போய் விடு.
வா இப்படி. குட்டிக்கிட்ட போகலாம், குட்டிக்கிட்ட எப்படியாச்சும் அவனை கொண்டு போகணும்னு நினைக்கிற, அது நடக்குமா இங்கே? உடைக்க தெரியுமா உனக்கு? இந்தா, நீ எப்படி கொடுப்ப? உடச்சு கொடுந்தா. அப்பாடி, ஏழு ஏ அப்படி அப்புறம் சொல்றியல. டேய், கம்மியா குடிக்கணும் பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை கம்மியா குடிக்கணும்னு. வாடகை எடுத்துக்க. ஏய் ஏய் ஏய், பொம்பளை பிள்ளை மயக்கம் வரும்டா. போதும், நல்லா குடிச்சிருக்கான். ஏ அப்பாடி, சந்தோஷமா? ஆ? டேய் சந்தோஷமா? அடுத்து என்ன வேணும்? ஆ? ஏ சாப்பிடணுமா? உட்கார் உட்கார், இப்படி உட்கார் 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 உட்கார். சாப்பிட என்ன வேணும்? சாப்பாடா பிரியாணியா? கொண்டா. இப்படி திரும்ப இப்படி திரும்ப இப்படி திரும்ப இப்படி திரும்ப. இப்படி தம்பி என்ன நடக்கிறாங்க? இதுவா
கிடக்கு போய் வச்சாது மாட்டுக்காரன்
அந்த அது ஒன்று எடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அந்த பக்கம் இருக்கு பாரு, எடுத்துக்க. நல்லா சாப்பிடுப்பா. என்ன யாருமா உனக்கு எது வேணுமாடா பிரியாணி?
கையை அங்கே போய் கழு.
குட்டிகிட்ட கொண்டு வா, அப்படியே கொண்டு நான் சொல்றது வா, இங்க வா.
அப்படியே போங்க.
குட்டியா? குட்டி என்ன குட்டி? சரி, பிரியாணி சாப்பிட்டாச்சு, பீரை குடிச்சாச்சு. சத்தியம் பண்ணி தானே எங்க போற? ஆன்ஸு போலீஸ் தடை உத்தரவு கொடுத்துட்டாங்க. கோயிலில் போட்டுக்கிறியா? எதை கோயில கொண்டு எப்படி என்ன கதை விடுற நீ? ஏண்டா நீ பேயா இருந்தால் என்னென்ன கதை விடுற?
போடு போடு, சும்மா வை, நான் பார்க்கறேன் வை. டேய் ஆட கடவுளே, உதட்டு கீழடா. ஐயா கிரில் ஏறிச்சா? நல்லா இருக்கா? சந்தோஷமா? நேரம் எங்கேயா போறிய? என்னைய பாரு, நேரம் எங்கே போறேன்னு கேட்டேன். இந்த புள்ளோட நேரம் எங்கே போற? கேட்குற காதில் விழுதா? இந்த புள்ளோட்டு எங்கே போறேன்னு கேட்டேன். சொல்லு, இந்த புள்ள விட்டு எங்கே போற? எந்த இடத்துக்கு போற? ஆ, எந்த சுடுகாடு உன் சுடுகாடு? ஆ, அரசரியா? வடசேரி சுடுகாடு போறீங்களா? உன்னை எரிச்சாலா போச்சாளா? உன்னை எரிச்சாலா போச்சாளா? எரிச்சிட்டாங்களா? சுடுகாடு போயிட்டு சாமியாக குடும்பத்தை வந்து பாரு. சத்தியம் மட்டும் போ. சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? சமயம் ஆத்தமிழ சத்தியமா? பாலடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிட தேவமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிட தேவமில்ல சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், திரும்ப வரமாட்டேன். முக்கால் சத்தியமா போறேன். சத்தியம் பண்ணு. இங்கே சத்தியம் பண்ணு. முக்கால் சத்தியமா போறேன் சொல்லு. முக்கால் சத்தியமா போறேன். அடே அடுத்து வா, அடுத்து வா, அடுத்த ஆள் வா, அடுத்து அடி வா, அடி வா, அடி வா, அப்படி கொடுக்கணும். அங்காரங்கொண்டவனே அடிவாடா, உங்காரங்கொண்டவனே ஓடிவாடா, நீ வந்ததோரு காரணத்தை விளக்கத்தை சொல்லிவிட்டு வேணுங்கிறத வாங்கிக்கிட்டு உந்தி போடா. ஏய் வாடா அப்படி, அர்ரா ஏறா அடிவா. ஏய் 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 ஏ பல்ல பாரு, பல்வரிசை அழகப்பாரு, பண்புடனே சிற்ப பாரு, பல்வரிசை அழகப்பாரு, பண்புடனே சிற்ப பாரு. ரத்தம் குடிக்க வந்தவனே என் முனியா, நீ பழி வாங்க வந்தியா, பாதுகாப்பு வந்தியா? யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? யார் வந்திருக்க?
மணி.
முனி. எப்படி கிட்ட வராத உரசால. எந்த ஒரு முனி நீங்க? எந்த நிலையில ஒரு முனி நீங்க சொல்லு. எந்த இல்லை?
அது சரி, அது சரி.
வடசேரி இல்லை. நீ காக்கும் தெய்வமா அழிக்கும் தெய்வமா? காக்கும் தெய்வம். காக்கும் தெய்வம் இந்த பிள்ளைய வந்துட்டியா சொல்லுங்க.
அவ தெரிஞ்சிச்சு, அவ தெரிஞ்சிச்சு.
ஆபத்து இருந்துச்சு அதனால வந்தீங்களா? என்ன ஆபத்து இருந்துச்சு? வடசேரியில் நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? எல்லாரும் உங்களை கும்பிடுறாங்களா? எந்த இடத்துல இருக்கீங்க சொல்லுங்க. வடசேரியில் எந்த இடத்துல இருக்கீங்க? அடையாளம் சொல்லு, எந்த இடத்துல இருக்க சொல்லு. வடசேரியில் எந்த இடத்துல இருக்க சொல்லு.
வீரனா இருக்கு.
ஆ ஆ அதுக்கு பக்கத்தில் இருக்கியா?
வீரனார் கோயில்.
ஆனால் என்ன அடையாளம் இருக்கு நீங்கள் இடத்துல? ஆ என்ன மரம்?
மரம் எல்லாம்
இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம் உனக்கு? ஆ ஆ சொல்லு.
சுடுகாட்டு காளியோட
ஆ சுடுகாட்டு கல்யாணம் வந்திருக்கிய, அப்ப என்ன பாதுகாக்க வந்தேங்கிற நீ?
ஆபத்து இருந்துச்சு.
ஆபத்து இருந்து வந்திருக்கிய.
ஆ
சரி ரைட்டு. நீங்க வந்து எவ்வளோ நாளாச்சு? எவ்வளோ நாளாச்சு?
அஞ்சு மாசம்.
அஞ்சு? நல்லா சொல்லு.
அஞ்சு மாசம்.
அஞ்சு மாசமா வருஷமா?
ஆ அஞ்சு மாசம்.
டேய் அஞ்சு அப்படி சொல்லு, தள்ளி போகட்டு. டேய் நீ நல்ல நடந்துக்கிட்டவன்லாம். சரி, நீ என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளை மேல இருந்து?
ஒண்ணுமே பண்ணல.
பாதுகாப்பு தான் இருந்திருக்க.
ஆ
சரி, உன் குதிரை எங்கே நிக்குது?
வணங்க மாட்டுறாங்க
யார் வணங்கணும்?
பங்காளி.
அது பங்காளியை போய் நீ பேசிக்க. உனக்கு இப்ப என்ன வேணும் இந்த புள்ளோட்டு போறதுக்கு? என்ன வேணும்?
ரத்தம் கொடு.
ரத்தம் கொடு. ரத்தத்தை கொடுக்கவா? கடிச்சு குடிக்க, கடிச்சு குடிச்சுக்க. கொண்டா. வேட்டைக்கு போற முனியா, விளையாண்டு வாடா முனியா. பா பா பா.
ம்.
அப்படியே எனக்கு அச்சா அச்சா அப்பா கடினமா அந்த வேலையா அப்படி ஏ அப்படி வா அப்படி. ஏய் தத்தை சந்தோஷமா? சந்தோஷமா? ஆ சந்தோஷமா?
ஆ.
அவ்வளவு சந்தோஷம்? ஏ அப்பாடி, நல்ல வீரம் தானே, நல்ல வீரம் தான். சரி ரைட்டு, சந்தோஷமா? இந்த பிள்ளைய விட்டு எல்லா பேரும் கட்டி இழுத்து ஓடி போயிரு. சரியா? சரி, சத்தியம் பண்ணி கிளம்புறியா? வேற என்ன எதுவும் பேசணுமா? வேற என்ன பேசுறியா? சத்தியம் பண்ணி கிளம்புறியா? வயசு கொடுத்த முக்கால் சத்தியமா?
சத்தியமா?
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா?
பாடி கற்பமிழ சத்தியமா?
பாடி கற்ப மேல சத்தியமா?
இங்க கூப்பிட தேவமிழ சத்தியமா?
கூப்பிடு தெய்வம் மேல சத்தியமா?
இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், எல்லா பேரும் கட்டி இழுத்துட்டு போயிடுறேன்.
இதை விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். எல்லாரும் எடுத்துட்டு
ஆ முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால் சத்தியமா.
சூடத்தை அமுக்கணும். முக்கால் சத்தியமா போயிடுறேன். அப்பாடி எந்திரே, தீர்த்து அடிச்சவன் எல்லாம் ஓடிடுங்க. எந்திரி எந்திரி. ஒரு ஆள் இந்த பக்கம் கீழே விழுந்தா அப்படி எந்த பக்கம் வாங்க. எந்திரி, அங்கே ரெண்டுக்கு, அங்கே ரெண்டுக்கு, இங்கே ரெண்டு, இப்படி நீ தள்ளி ரெண்டு. தீர்த்து அடிச்சோன்னா அத்தனை பேரும் ஓடி போயிடணும். என்னைய போற என்ன இங்கே அங்கே என்ன? ஆ ஆ நீ தான் கொண்டு போகணும். ஏமாத்திருந்தா ஓன் பேர் ரெண்டு பேர் மரியாதை அவ்வளோ இழுத்து போயிரு. சரியா? தொலைச்சு போட இனிமே அந்த பிள்ளை மேலே வந்த. சரியா? நல்லா நல்லா பிள்ளை வந்துடணும். நான் வந்துடணும், நான் வந்துடணும். அங்கே பாரு.
சாமியை பார்த்துங்க.
ஏய்,
எங்க வரேன்?
இந்த குடி குடி குடி. கை கால் வரும், கை கால் வந்த பேர் கை கால் வரும். வரு அப்படின்னு வரும். அங்கே போ. பேர் என்னம்மா? பேர் என்ன? பேர் என்னன்னு கேட்டேன். பேர் என்ன? புடிச்சுக்க. பேர் என்ன? கேட்குறது காது விழுவதா? பேர் என்ன? ஆ, செம்பருத்தியா பேரு? உடம்பு நல்லா இருக்கா? அங்கே கொண்டே குறை. செம்பருத்தி.